Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கிறதா பார்க்கலான்னு வந்திருக்கிறோம். பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் கேட்டு. உங்களுக்கு வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை சென்ட் இடங்க. பாருங்கள், இந்த வீடு தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவுட் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாத்ரூம், லெட்டின் பாத்ரூம் எல்லாமே இருக்குது. வாங்க அதையும் பார்த்துருவோம். அவுட் சைடு பாத்ரூமு. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தேவைப்பட்டால் அது வந்து வாடகை கொடுக்கல. இந்த சைடில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் குடியிருக்கலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை தண்ணி வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு அப்படியே நீங்கள் பிடிச்சிக்கலாம். இங்கே ஒரு பைப் கனெக்ஷன், இது வந்து டைரெக்டாக வந்து தொட்டியில் வந்து விழுந்துடும். உங்களுக்கு ரெண்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபெசிலிட்டிஸ் வந்துருங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து ரோடு வந்துடும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டோட ஃப்ரண்ட் சைட்லேயே வந்து ரோடு வந்துருங்க. ரெண்டு பக்கமே ரோடு, ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. வாங்க அப்படியே வீட்டுக்குள்ளே போய் காட்டுறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃப்ரீ இபி வந்துட்டு சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து ஒரு கம்பம் போட்டு வீட்டுக்கு முன்னாடியே கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரண்ட் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு பார்த்துங்க, வியூ நல்லா இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலே நாலு வீடு தள்ளி வந்தோம்னா இந்த வீட்டுக்கு வந்துடலாம். உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு டோட்டலாக வந்து சிக்ஸ்டி லேக்ஸ் சொல்கிறாங்க. பக்கத்துல எல்லாம் சென்ட் ஆறு லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்களாமா. கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் தனியாக வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்துட்டு தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லாமே வந்து வீடியோலேயே காமிச்சிருப்பேன். எல்லாமே ஆங்கிள் செட்டு தான், நல்லா ஹைட் பண்ணி போட்டிருக்காங்க. நீங்கள் தேவைப்பட்ட பால் சீலிங் கூட அடிச்சுக்கலாங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.